ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பணம் பற்றிய எதிர்மறை எண்ணங்கள். பணம் பணம்னா என்ன? எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? அதிக பணம் உன்னிட்ட இருந்தால் அது ஆபத்து, நிலையான பணத்தை நீங்கள் வச்சுக்கணும், பணம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தூக்கம் வராது, அது மாதிரி பணக்காரங்க எல்லாருமே ஆபத்தானவங்க, பணக்காரங்களாம் ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்க, கொலை பண்ணி சம்பாதிக்கிறாங்க, பணம் நம்மள்ட்ட இருந்தால் நிம்மதி போயிடும், எனக்கு பணத்துக்கு மேலே ஆசையே இல்லைங்க, ஒருத்தவங்கள ஏமாற்றாமல் என்னால் பணம் சம்பாதிக்க முடியாது, அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தா உழைக்க தயாராக இல்லாமல் சோம்பேறியாக இருந்து அடுத்தவனை பொறாமப்பட்டு காலத்தை ஓட்டுறவங்க தான். அப்படி அப்படி பணத்தை பற்றிய எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் விட்டொழிக்கணும். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். பணம் ஒதுக்கி வைக்க வேண்டிய விஷயம் அல்ல. பணத்தை வந்து ஒதுக்கி வைக்கக்கூடாது. பணத்தை பக்கத்திலேயே பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்தி வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கலை தான் பணம். அதிக பணம் ஆபத்தல்ல, அது வந்து ஒரு அரண். சரிங்களா? பணம் ஒதுக்கி வைக்க வேண்டிய விஷயம் அல்ல, பக்கத்திலேயே பழக்கப்படுத்தி வைத்துக்கொள்ள வேண்டிய கலை. அதிக பணம் ஆபத்தல்ல, அரண். கொஞ்சம் உழைப்பு, கொஞ்சம் படிப்பு, கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தாலே போதும், பணம் தானாய் வந்து ஒட்டிக்கொள்ளும். பணம் பற்றிய எதிர்மறை எண்ணங்கள் என்னென்ன? பெரும் பணம் ஆபத்து, பணக்காரர்கள் அனைவருமே கெட்டவர்கள், பணம் நிம்மதியை கெடுத்துவிடும், பணம் மீது எனக்கு ஆசை இல்லை, ஏமாறாமல் பணம் சேர்க்க முடியாது. இப்படி பேசி திரிபவர்கள் யார் என்று பார்த்தால் சோம்பேறிகள், பொறாமைப்பட்டு புறம் பேசி காலத்தை ஓட்டுபவர்கள். பணம் தானாக எதுவும் செய்யாது. பணம் குறித்த பயம், தயக்கம், குழப்பம், வெறுப்பு இல்லாமல் இருந்தாலே போதும். இப்போ பணம் சம்பாதிக்கணும். எப்படி சார் பணம் சம்பாதிக்கணும்? கஷ்டப்பட்டு தான் பணம் சம்பாதிக்கணும்னு இல்லை, ஸ்மார்ட் ஒர்க்குன்னு இருக்குது. கொஞ்சம் உழைப்பு, கொஞ்சம் படிப்பு, கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தாலே பணம் தானாய் வந்து சேரும். இப்போ சில பேர் வந்து எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும், நான் அப்போ தான் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவேன்னா முடியாது. கொஞ்சம் நாலேஜ், கொஞ்சம் உழைப்பு, கொஞ்சம் படிப்பு இருந்தாலே உங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியும். பணம் என்றைக்குமே வந்து ஆபத்தல்ல, அது வந்து ஒரு அரண். பணத்தை வந்து நம்ம ஒதுக்கி வைக்கக்கூடாது. பணத்துக்கு மதிப்பு மதிப்பு கொடுக்கணும். பணத்துக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். பணத்தை நம்ம வந்து என் பணம் எங்கே போகுதுன்னு சொல்லாமல் என் பணம் இங்கு தான் போகணும்னு சொன்னாலே பணம் உங்கள்கிட்ட தானாக வரும். அதை விட்டுட்டு பணம் வந்து ஆபத்து, பணம் கெட்டவங்கள்ட்ட தான் இருக்கும், பணம் வந்து நிம்மதியை கெடுத்து விடும், பணம் மீது எனக்கு ஆசை இல்லை, ஏமாற்றல் மல் பணம் சேர்க்க முடியாதுன்னு சொல்கிறவங்க எல்லாருமே உழைக்க ரெடி இல்லாமல் சோம்பேறியாக ஊரை சுற்றிக்கிட்டு அடுத்தவனை பார்த்து பொறாமைப்பட்டு புறம் பேசிக்கிட்டு காலத்தை ஓட்டுறவங்க தான். பணம் வந்து தானாக எதுவுமே செய்யாது. பணம் குறித்த பயம், தயக்கம், குழப்பம், வெறுப்பு இல்லாமல் இருந்தாலே உங்களுடைய பணம் பற்றிய எதிர்மறை எண்ணங்களை விட்டொழித்து நீங்களும் அதிக பணத்தை சம்பாரித்து உங்களுடைய வருங்காலத்துக்கும் உங்களுடைய ஃப்யூச்சருக்கும் பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கலாம். என்றைக்குமே பணத்தை பற்றிய ஒரு நல்ல எண்ணங்களை உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. பணத்தை பற்றி பணம் என்னட்ட வராது வராது வராதுன்னா இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக பணத்தை உங்கள்கிட்ட வர கொண்டு வராது. பணம் எனக்கு வரும், நான் பணத்தை சேமிப்பேன், பணத்தை சேமிக்கிற திறமை எனக்கு இருக்குது, என்னால் பணத்தில் இவ்வளோ அக்கௌண்ட் என்னால் இருக்கும், நான் செக் புக் இவ்வளோ வச்சுருப்பேன், என்னுடைய கிரெடிட் ஸ்கோர் இப்படி இருக்கும், அப்படி பற்றி பணத்தை பற்றிய நல்ல எண்ணங்கள் நீங்கள் வச்சுருக்க வச்சுருக்க பணம் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகும். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.